எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. கோயிலுடைய அப்டேட் நம்ம காலையிலேயே ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம், எல்லோரும் செக் பண்ணிக்கோங்க. இந்த கிளிப்பிங் எதுக்காகன்னா, பிப்ரவரி பதினொன்று தைப்பூசம். இன்னைக்கு ஒன்பதாம் தேதிங்கிறதுனால இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. கோயிலில் பக்தர்களுடைய கூட்டம் தைப்பூசத்திற்கு அதிகமான அளவு இருக்கும். செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு ஐம்பது மணிக்கு மேலே பௌர்ணமியும் ஆரம்பிக்கிறதுனால புதன்கிழமையுமே பக்தர்களுடைய கூட்டம் அதிகமான அளவு தான் இருக்கும். புதன்கிழமை இரவு எட்டே முக்கால் மணிக்கு தான் பௌர்ணமி நிறைவாகுது. ஸோ கூட்டம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ட் நிறைய வீடியோ பார்க்குறவங்க நம்மள்கிட்ட டைரெக்டாக ஃபோன் பண்ணி கேட்டது, பிரசாதங்கள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பௌர்ணமிக்கும் தைப்பூசத்திற்கும் பிரசாதங்கள் வேணும்னு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ நம்மளை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப பிரசாதங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இரண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே உங்களுக்கு பிரசாதம் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்பர் இப்போ டிஸ்பிளேயில் வரும், பார்த்துக்கோங்க. தைப்பூசத்திற்காகவும் பௌர்ணமிக்காகவும் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் ரொம்ப கவனமாக வாங்க. கூட்டத்தை பொருட்படுத்திக்கிட்டு நீங்கள் தரிசனத்திற்கு எந்த லைனில் போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு போங்க. கோயிலில் இருக்கிறவங்க பிரதான பிரசாதங்களை கோயில் வெளியில் அர்ச்சகர்கள் அங்கேயே கொடுப்பாங்க. நீங்கள் அவங்கக்கிட்டேயே வாங்கிக்கலாம். தயவு செஞ்சு வெளியில் யார்கிட்டையும் வாங்க வேண்டாம். கோயிலுக்கு உள்ளேருந்து வர்றது தான் பிரசாதம், வெளியில் கொடுக்கறது பிரசாதங்கள் இல்லை. என்றும் அன்புடன் உங்கள் கருணை கடலின் குரலாக நான் சரவணன்.